பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எல்லாருமே வாழறாங்க, யார் நடிக்கிறா?
பெரும்பாலும் நடிக்கிறாங்க. நடிப்பு அரக்கினா அது வியானா, அது அவங்களுக்கே தெரியும். பாரு நடிக்கிறேன்ற பேர்ல ஒரு ஃப்ளாப் ஷோ குத்துனே இருக்குவாங்க, நடிக்குவாங்க, அது ஃபெயில் ஆகிடும்.
கண்டுபிடிச்சிடுறாங்க, எல்லாம் நடிக்கிறாங்க.
அது அச்சோ கண்டுபிடிச்சிட்டானேடா, அது அப்படியே ஓப்பனாக சொல்லுவாங்க.
நடிப்பு அரக்கன்.
மேலேனா ஏன் ரொம்ப கஷ்டம் அந்த மனுஷங்கிட்ட.
ஸ்டாண்டர்ட் பத்தி பேசுவாரு, தராதாரமான உங்களுடைய அப்ரிங்கிங் அது
எனக்கு இப்போ கூட கொதிக்குது. இப்போவும் நான் ரொம்ப மென்டல் ஆயிடுவேன். ஆக்சுவலாக ஷார்ட் டெம்பர்னு கோவம் வந்துச்சுன்னா என்னை யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அசிங்கமா இல்லை உனக்கு, அசிங்கமா இல்லை, உன் வீட்டில் யாருன்னா பார்த்தோன்னா நினைப்பாங்க, அப்படி வலிரிய நல்லா வரணும், அசிங்கமா பண்ண. அவர் ஒன்று நடிக்கிறார், அது அவர் கிடையாது. வாட்டர் மெலனுக்கு ரொம்ப தெளிவு இருக்கு, அந்த தெளிவை அவர் பயன்படுத்திக்கவே மாட்டார். அந்த தெளிவே இல்லை. என்னை வந்து அப்படியே தான்
யாரை கேட்பீங்க பிரவீன் முதல்ல போயிட்டு இத கேட்கணும்டா நான் முதல்ல?
வியானாவை தான் கேட்கணும். ஆர்டிஸ்ட் தானே, என்ன ஏன் அந்த முகத்தை வச்சு இப்படி நடிக்கிறேன்? கானா வினோத்தை கேட்பேன், உன் கூடயே சுத்தினிருந்த, ஜாலியாக இருந்த, ஆனாலும் ஒரு சில விஷயத்துல என்ன நீ எதிரியாக தான் பார்த்தேன்னு. பார்வதியை கேட்கணும், சபரியை கேட்கணும், கனியக்கா இருப்பாங்களான்னு தெரியல கேட்கணும். ஆனஸ்டாக சொல்லணும்னா ஒரு ஃபஸ்ட்டு தாலி, ஃபஸ்ட்டு போட்ட மோதிரம், ஒரு செயின், அவங்களோட ஒரு மூக்குத்தி, ஒரு கம்மல் எல்லாம் நாங்கள் வச்சுருந்தோம் கடையில். அதனால் எங்கள் மீட்க முடியல. ஒரு ரொம்ப கம்மியான தாலி முதற்கொண்டு வச்சுருந்தோம்.
தாலி முதற்கொண்டா
நான் அங்கேயும் சொல்லியிருப்பேன். ஆக்சுவலாக அது டெலிகாஸ்டில் வரலன்னு நினைக்கிறேன். நம்ம ஒரு ரொம்ப சென்சிட்டிவ். பொண்டாட்டிக்கு நான் இன்னும் நிறைய பண்ணோன்னு இருந்தேனே அப்படிங்கிற மாதிரி தான் நான் இருந்தேன். ஏன்னா அவங்க வைராக்கியம் அப்படிங்கிறத தாண்டி நம்ம ப்ரூவ் பண்ண லைஃப்பில் நம்மளை வச்சு காப்பாற்ற முடியுன்றத ஒரு ப்ரூவ் பண்ணன்ற ஒரு இடத்துல இருக்கும்போது டக்குன்னு நாங்கள் வெளியே அனுப்பிட்டாங்க.
இது மாலைலாம் போட்டு வர வைக்கிறாங்க. பட் உங்க முகத்துல சந்தோஷமே இல்லை. It was like
இல்லை ப்ரோ, வரல ப்ரோ. ஐஷோ அந்த இடத்துல பார்க்கும்போது வந்து நான் காரில் இருந்தேன். கார்லேருந்து இப்படி இறங்கின உடனே அந்த டோர் ஓப்பன் பண்ணிட்டு தூரத்துலேருந்து ஐஷோவை பார்த்த உடனே நீ வா அப்படின்னா, அது அது அதான் சொல்கிறேனே, எல்லாரும் அவங்க ஒய்ஃபை காப்பாற்று.
Title sponsors Ramraj Mritu Towels, Max Gold, Cash for Gold, GT Holiday, Sunland presents Big Boss Season 9 exclusive interview. Supported by VCare, Jai Chandran, Darling, Anuj Styles. எனக்கு தெரிஞ்சு யூஸ்வலாகவே பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் எலிமினேட் ஆகி வரும்போது இந்த ஒரு 80 நாள் 85 நாளைக்கு அப்புறம் எலிமினேட் ஆகி வரும்போது மக்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா ஒரு 80 நாள் பார்த்துருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு முதல் முறையா ஒரு மனுஷன் ஒரு மாசத்துக்கு அப்புறம் ஒருத்தர் எலிமினேட் ஆகி வர்றாரு. ஆனா அவருக்காக இவ்வளோ பேர் ச்சே நல்ல கண்டஸ்டன்ட் இவர் எலிமினேட் ஆயிட்டாரு, நல்ல மனுஷன் சொல்லிட்டு உங்களுக்காக ஃபீல் பண்றாரு. ஸோ மோர் தென் நீங்கள் நல்லா விளாண்டீங்க விளாடல எல்லாத்தையும் தாண்டி people likes you with your good heart. நீங்கள் மக்களோட மனசுல இடம் பிடிச்சிருக்கீங்க. அதுக்கு ஒரு தனி ஒரு பாராட்டுகள்.
Thank you, thank you so much.
Because that was like very good. இதுக்கு முன்னாடி நான் நிறைய கண்டஸ்டன்ஸை வார வாரம் இன்டர்வியூ எடுத்து தான் இருக்கேன். It was like பயங்கர ஒரு மாதிரி எனக்கே தெரியும் I am asking ஹார்ஷாக கொஷின் கேட்குறேன், ஹார்டாக நான் கொஷின் கேட்குறேன்னு. பட் உங்களை பார்க்கும்போது எனக்கு அது மாதிரி எதுவுமே கேட்க தோணல. Because நீங்கள் அது மாதிரி எதுவும் பண்ணவும் இல்லை. ஆல்சோ எலிமினேட் ஆகும் போது நடந்த விஷயங்கள்லாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க பிரவீன், எதனால நம்ம எலிமினேட் ஆனோம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அந்த கேமுக்குன்னு ஒரு சில வரமுறைகள் இருக்கும்ல, அந்த கேம் இப்படி தான் ஆடணும்னு ஒரு சில விஷயம் இருக்குல்ல, அது ஒரு பேட்டர்ன் இருக்குது, அதை நம்ம ஃபாலோ பண்ணியிருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் நானாக இருந்தேன்.
நான் வெளியே இது வரைக்கும் நான் இருந்தது எல்லாமே வந்து இப்போ என் ஒய்ஃப்டையும் சரி, என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் சரி, ஒரு சில இடத்துல ஒரு சில இயக்குநர்களுக்கும் சரி, எனக்குன்னு ஒரு பார்ட் ஆஃப் மீ இருக்குது.
ம் ம்
அது என்னோட அங்கே இருக்கிற நேம் வந்து எனக்கு இந்த பீஸ்ட்டுன்னு தான் கொடுத்துருந்தாங்க. அது எனக்குள்ள ஒரு பீஸ்ட் இருக்குது, பீஸ்ட் மோட் இருக்குது. அது ஆக்டிவேட் ஆகக்கூடாது, அது நமக்கு வேண்டாம். ஏன்னா அது நம்ம கூட நிலைச்சி வராது. நம்மளோட நல்லத்தன்மை தான். எனக்குள்ளே இருந்து அந்த நல்லத்தன்மையை நான் மீட்டு கொண்டு வந்தேன். அந்த கேமுக்கு அது பத்தாதுன்னு நினைக்கிறேன். அங்கே இருக்கிறவங்களோட சேர்ந்து நம்ம அந்த ஜோனில் நம்ம சண்டை போட்டிருந்தா மட்டும்தான் நம்மளுக்கு நிலைச்சிருக்க முடியுமோ.
ம் ம் ம்
நான் நானாக இருந்து கொஞ்சம் சிம்பிளாக ஹம்பிளாக இருந்தேன். நான் உள்ளே போகும்போதே சொல்லியிருந்தேன், சிங்கிளாக இல்லாமல் மிங்கிளாக இருக்கணும், கும்பலாக இருந்தாலும் வம்பலாக இருந்தாலும் ஹம்பிளாக இருக்கணும் அப்படின்னு.
ம்
நான் அதை காப்பாற்றினேன்.
இல்லை, ஒரு விஷயம் சொல்லுவாங்கல்ல, நல்லவனா இருக்கலாம், ரொம்ப நல்லவனா இருக்கக்கூடாது, இருந்தா இப்படிதாங்க ஆகும். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் மாதிரின்னு சொல்லலாமா? இல்ல how do you see?
இல்லை, கண்டிப்பாக இல்லை, டெஃபினெட்லி not தட்.
இல்ல.
ரொம்ப நல்லவன், அது ரொம்ப நல்லவன்ற ஒரு முகத்திரையை நாங்கள் காட்டலை.
ம் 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 சரி.
நாங்கள் உள்ள நான் என்னெல்லாம் வேலை பண்ணியிருந்தேன்னு எனக்கு தெரியும். But I stood for what is right and side.
ம்
நீ ஃபேக்காக நடிக்கிறியா, அந்த ஃபேக்கில் எனக்கு ஒரு காரணம் கொடு, எதுக்கு நீ ஃபேக்காக நடிக்கிறேன்னு ஒரு காரணம் கொடு.
ம்
நீங்கள் ஒருத்தர் முட்டாளாக்கணும்னு ஃபேக்காக நடிச்சா நான் அதை ஒத்துக்க மாட்டேன்.
ம் ம் ம்
ஏன்னா இப்போ ஒருத்தர் ஒரு பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா அந்த பர்ஃபார்மில் நியாயம் இல்லையா, வாய்ப்பே இல்லை.
ம்
ஒருத்தர் தேவையில்லாமல் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்களா, அதில் ஏதாவது ஒரு மெசேஜ் இருக்கணும். தேவையில்லாமல் யாரும் அங்கே என்கிட்ட பேச முடியாது.
ம்
தேவையில்லாமல் யாரும் என்கிட்ட எதுவுமே ஒரு கருத்தும் சரி, என்னை மிஸ்கைடும் சரி யாரும் பண்ண முடியாது.
ஓகே ஓகே சரி, நீங்க ஃபர்ஸ்ட் எதிர்பார்த்தீங்களா அந்த வாரம் எலிமினேட், நீங்க எலிமினேட் ஆவீங்கன்னு நீங்க எதிர்பார்த்தீங்களா?
அண்ணன் வந்து ஃபஸ்ட்டு சாட்டர்டே எபிசோடில் சொல்லியிருப்பார்ல, என்ன பிரவீன் வேடி சட்டை போட்டிருக்கீங்க, கலர்லாம் எப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு.
ஆ.
அந்த கலர் சொன்ன உடனே எனக்கு ஒரு 22% அடிச்சிச்சு.
ம். ஓ.
எதுக்கு கலர் மென்ஷன் பண்ணுறாரு, ரெட்டு வேறு போட்டிருக்கோமே, ஏதோ இருக்குதா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அடுத்த எவிக்ஷன் இருக்குன்னு சொல்லும்போது அவரே சொன்னாரா, அந்த டாட் இந்த டாட் கனெக்ட் ஆனோன்னு எனக்கு அடிச்சிருச்சு சூப்பர்னு. ஓகே, நம்மளை தான் சம்பவம் பண்ணுறாங்க. ஏன்னா ரெண்டாவது வாரம் என்னோட ஆட்டத்தில் வந்து அந்த வீடு ஒருத்தர் ஒன்று பண்ணிடும் எல்லாரையும். பிக் பாஸ் வீடுங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. அந்த வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு வேணாலும் எல்லாரும் கேட்டுடலாம், அந்த வாய்ப்பை தக்க வச்சுக்கிறதும் வேணாலும் பண்ணிக்கலாம். அந்த உள்ளே இருந்து நம்ம ஏதாவது ஒன்று பண்ணலாம். பட் அந்த வீடு ஒரு ஒரு உலகம், தனி உலகம், அது ஒரு மேஜிக்கலான இடம். அதில் நம்ம வாழ்க்கையில் நம்ம எங்கெல்லாம் போய் நம்ம என்னெல்லாம் பண்ண முடியுமோ அது அந்த வீடு உங்களை பண்ண வச்சிடும்.
ம்
இதில் ஒரு சூப்பர் விஷயம் பாருங்கள், எனக்கு 33 வயசு.
ம்
அந்த வீட்டில் நான் 33 நாள் இருந்தேன். என் வாழ்க்கையோட ஒரு ஒரு நாள் அங்கே வாழ்ந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு. அது குழந்தை பருவத்துலேருந்து வந்த மாதிரி தான் இருந்தது. இன்னும் 100 நாள் இருந்தால் என்ன ஆயிருக்கும் தெரியாது, யுகம் முடிஞ்சிருக்கும் போல் எனக்கு, அப்படி தான் இருந்தது. so it changes.
Okay okay
அந்த மாற்றத்தில் அதான் சொல்கிறேன், அதில் சிக்கனமெல்லாம் சின்ன பண்ணம் தான். அதை தக்க வைக்கணும்.
ம்.
நம்மளோட எண்ணங்களும் செயலும் கரெக்டாக இருந்து நம்ம நியாயத்துக்காக கரெக்டாக குரல் வச்சோம்னா அந்த வீட்டில் நம்ம சூப்பராக இருக்கலாம்.
பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எல்லாருமே வாழறாங்க, யார் நடிக்கிறா?
பெரும்பாலும் நடிக்கிறாங்க, பெரும்பாலும்.
ம்.
இப்போ அவங்க இன்டர்வியூ பார்ப்பாங்க, அது வெளியே அவங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியல.
ஆப்வியஸ்லி. ஆ.
பட் உள்ளே நடிக்கிறவங்களாம் ரம்யா நல்லா நடிப்பாங்க.
நடிப்பு அரக்கினா அது வியானா, அது அவங்களுக்கே தெரியும்.
ம் ம்
அவங்களோட கேரக்டர் ரொம்ப நேரம் அவங்களால நடிக்க முடியாது. பாரு நடிக்கிறன்ற பேர்ல ஒரு ஃப்ளாப் ஷோ குத்துனே இருக்குவாங்க, நடிக்குவாங்க, அது ஃபெயில் ஆயிடும்.
கண்டுபிடிச்சிடுறாங்க, எல்லாம் நடிக்கிறாங்க.
அது அச்சோ கண்டுபிடிச்சிட்டானேடா, அதை அப்படியே ஓப்பனாக சொல்லுவாங்க. நாம இப்பதான் ஒரு விட்ட போடலாம்னு இருந்தேன், இவன் வந்தா நடுவில் உடச்சி விட்டு போயிட்டானே அப்படிங்கிற மாதிரி ஒரு இது பண்ணுவாங்க. சபரி எனக்கு அவருக்குள்ள ஒன்று இருக்கும்.
ம்
அந்த அந்த முகத்தை நீங்கள் சபரியோட உண்மையான முகத்தை வந்து என்னோட எவிக்ஷன் போகும்போது பக்கத்தில் இருப்பார் இல்லைங்க, அப்போ தான் பார்க்க முடியும். சபரியோட எண்ணங்களெல்லாம் நல்லாயிருக்கும். பட் அந்த எண்ணங்களை வந்து சரியாக ஏற்றுக்க மாட்டாங்கன்ற போது அவர் ஃபுல் ஃப்ளெஜாக ஒன்று நடிப்பு நடிப்பார்.
ஓகே ஓகே ஓகே.
கனியக்கா வந்து தன்னை தானே ப்ரூவ் பண்ணிக்கணும், தன்னை தானே ஒரு இடத்துல தக்க வச்சுக்கணும்னே கான்ஸ்டண்ட்டாக ஒரு நடிப்பு நடிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
நடிப்பு அரக்கன்.
மேலேனா ஏன் ரொம்ப கஷ்டம் அந்த மனுஷங்கிட்ட.
ஆ ரைட்.
அவர் உள்ள நிறைய எங்ககிட்ட அவருக்கு எங்களுக்கு நிறைய தேவையில்லாத பிரச்சனைகள் வந்தது. ஒரு சில விஷயங்கள்லாம் அவர் பேசினது, ஒரு சில பாடல்களுக்கு அவர் ரியாக்ட் பண்ணுற விதம், கானானா நானும் பாடிக்கிட்டே இருப்பார் பிரவீனு, அந்த மனுஷன் ஏன் அந்த பாட்டை திருப்பி பாட சொல்கிறா தெரியுமா, அந்த பாட்டில் இந்த லைன் இருக்குன்னு நான் கேட்டோன்னே என்ன நான் சொல்கிறேன் இப்போ பாரு.
ம்
பரிமாறும் போது ஒரு சில விஷயத்தில் அவரோட ஒரு சில நேச்சரை வெளியே காட்டுவார். அதனால் அதை ரொம்ப வெறுத்தோம் நாங்கள். அதனால் ரொம்ப உக்ரமாக நான் ரொம்ப கோபமாக இருந்தோம் நாங்கள்.
ம் ம் ஈவன் எங்களாலையும் புரிஞ்சுக்க முடியும். சம்டைம்ஸ் அவர் என்ன சொல்வார்னா, ஸ்டாண்டர்டை பத்தி பேசுவாரு, தராதாரமான உங்களுடைய அப்ரிங்கிங் அது.
எனக்கு இப்போ கூட கொதிக்குது. எனக்கு இப்போ இங்கே பாருங்க கூஸ் பம்ப்ஸ் தான். எனக்கு இப்போவும் நான் ரொம்ப மென்டல் ஆகிடுவேன். ஆக்சுவலாக ஷார்ட் டெம்பர்னு கோவம் வந்துச்சுன்னா என்னை யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. எனக்கு I have had situations where 7-8 பேர் என்னை பிடிச்சாலும் அந்த 7-8 பேரை தாண்டி நான் ஒருத்தனை பிடிக்கணும்னாக்கா நான் கிராப் பண்ணிக்குவேன். அவ்வளோ பொட்டன்ஷியல் இருக்குது எனக்கு. பட் அதை காமிச்சு தான் நம்ம ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணணும்னு ஒன்று கிடையாது.
ஏன் ஆமா.
நான் அவருக்கு எவ்வளோ தெளிவாக சொல்கிறேன், இப்படி இருக்காதீங்க, இப்படி பேசாதீங்க, இப்படி சிந்திக்க, அப்போல்லாம் ஒன்றுமே இல்லை, அப்போல்லாம் ஒன்றுமே இல்லை. டக்குன்னு என் பக்கம் இன்னொரு பல்ட்டி அடிச்சிருவார்.
ம் ம்
இப்போ நான் ஒரு மதத்தை சார்ந்தவன் அப்படின்னா இங்கே ஒரு பல்ட்டி அடிக்குவார், அங்கே ஒரு பல்ட்டி அடிக்குவார். பட் அவர் யார் அல்டிமேட்டாங்கிறது அவருக்கு தெரியும்.
Okay
He created a lot of chaos in the house. அதை புரிஞ்சுக்கிட்ட பிறகு தான் அந்த தராதரம்.
ஓகே.
நீ இன்னும் வினோதனா ரொம்ப அசிங்கமாக பேசியிருக்காரு.
ம்
இது ஏன் முன்னாடி துஷார் எனக்கு ஒரு காரணம் வச்சு ஒரு ஓட்டு போட்டான் தெரியுங்களா, ஒரே ஒரு ஓட்டு தான் எனக்கு விழுந்தது. துஷார் எனக்கு ஒரே காரணத்தை சொல்லி அவங்க பேசும்போது நீங்கள் வந்து சொல்லியிருக்கலாம் வினோத்துக்கு பேசாதீங்கன்னு சொல்லிட்டு, பட் நீங்கள் அதை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா.
ஏன் நானும் ஹியூமன் தானே, அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கம்ராடரி இருக்குன்னா அதை என்ஜாய் பண்ணுறாங்க. பட் அன்னைக்கு நடந்தது வந்து வாட்டர் மெலன் ரொம்ப அசிங்கமாக பேசினார், ரொம்ப ரொம்ப அசிங்கமாக பேசினார்.
ம்.
நீ எல்லாம் எதுக்குமே நீ எல்லாம் ஒரு ஆள், ரொம்ப கேவலமான வார்த்தைகளை விட்டார். அந்த வேர்ட்ஸ் எனக்கு சொல்லணும்னு கூட விருப்பம் இல்லை.
பட் ஏன் நம்ம இப்ப கலையரசன் கெட்ட வார்த்தை பேசுறான்னு சொல்லிட்டு வார்ன் பண்றாங்க, ரெட் கார்டு அது இதுன்னு முதற்கொண்டு விஜய் சேதுபதி சார் முதற்கொண்டு பண்றாங்க. ஏன் இவருக்கு திவாகருக்கு அதெல்லாம் பண்ண மாட்டாங்க?
இது தனிப்பட்ட நபரோட அவன் பேசுறது ஓப்பனா பப்ளிக்கா எல்லாரும் முன்னாடி வந்து ஒருத்தர் திட்டி பேசுற அந்த வார்த்தையை விட்டு இது நம்ம சர்க்கிளாக உட்காந்து பேசணும்.
ஓ ஓ இது அந்த ஒரு சர்க்கிளா நீங்க உட்காந்து பேசும்போது நடக்குது.
நான் சர்க்கிள்குள்ளே இரண்டு நபருக்குள்ள கூட மட்டும் தான் நடக்குது. கானா வினோத்துக்கும் வாட்டர் மெலனுக்கும் மட்டும் தான் நடக்குது.
ஓ ஓ ஓ ஓகே.
அவர் நம்ம கிட்ட இப்படி பேசல, இல்லை கானா வினோத் எங்களை இப்படி ஓட்டல, அது அவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்குது.
ஆ ஆ ஆ
நம்ம வந்து கொக்கி குமார் டைலாக் சொல்லிட்டே இருப்போம், நாம உள்ள வந்தா கேங் வர இடம் குமார், இது உன் தனிப்பட்ட பிரச்சனை, நீயே பார்த்துக்கோ குமார், அந்த மாதிரி தான் ஒரு ஜோன் போயிட்டு இருக்காங்க.
Okay okay.
But thoughts அவர் ஒன்று சொல்லுவார், பட் அவர் அது கிடையாது. அவர் ஒன்று நடிக்கிறார், அது அவர் கிடையாது.
ம்
வாட்டர் மெலனுக்கு ரொம்ப தெளிவு இருக்குது, அந்த தெளிவை அவர் பயன்படுத்திக்கவே மாட்டார். அந்த தெளிவே இல்லை.
ஓகே.
என்னை வந்து அப்படியே தான் என் மேல இதுதான் இருக்கணும், என் மேல இந்த பிம்பத்தோட எல்லாமே பச்சை நடிப்பு.
ஆனா இது எல்லாமே ஆக்டிங் உங்களுக்கு. ஓகே, பட் அவருக்கு தெரியும் இது எப்படி எங்க போட்டேன்னு.
சார்பு கை, சார்பு கை, கெட்ட சார்பு கை. யார்கிட்ட பேசினா வேலைக்கு ஆகும், யார்கிட்ட பேசினா வேலைக்கு ஆகாது. இப்போ யார் கரெக்டாக இப்போ அடுத்து யார் ஒரு இடத்துக்கு வர போறாங்க, இவனுக்கு பாயிண்ட்டை பார்ப்பாரு. அவர்கிட்ட பாயிண்ட்டை பார்த்துட்டு என்னப்பா அப்படியே கை கொடுங்க, அப்படியே அப்படியே என்னப்பா அப்படியே கையை பிடிச்சி அப்படி இப்படி பேசி உங்களை வந்து நான் உன் பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கை கொண்டு வந்துடுவார்.
ஓகே.
பட் லைட்டாக உங்களுக்கு பாயிண்ட் கம்மியாகும் போது உங்களை வந்து ஸ்டாண்ட் பைல வச்சிருப்பாரு. யார் நெக்ஸ்ட் பாயிண்ட்டோ அவங்களுக்கு உங்களுக்கு சேர்த்து எஸ்டிவி மாதிரி ஒரு கூட்டணி மாதிரி ஒரு கூட்டணிகளை பேசி ரொம்ப சும்மாவே இருக்க மாதிரி ஏதாவது ஒரு வேலை பண்ணினே இருக்குவாரு.
இன்ஃபேக்ட் ஸ்டார்டிங்ல இருந்தே அவரை பத்தி மேபி நீங்க வீடியோ பாத்தீங்களான்னு தெரியல, இப்போ கேர்ள்ஸ் கிட்ட ஒரு பேட் டச் இருக்கு அதெல்லாம் சொல்லுவாங்க. நீங்க உள்ள ஒரு ஆணா பார்க்கும்போது லைக் நீங்க கொஞ்சம் வே பண்ணிருப்பீங்களே.
வெறுப்பாகும், ரொம்ப வெறுப்பாகும்.
ம்.
ரொம்ப நான் ஓப்பனாக சொல்லியிருக்கேன். நீங்கள் கியூசியா இருந்தார்ல, அப்போ சுபிக்ஷா வந்தாங்க இல்லையா, அப்போ நான் நேரடியாக அசிங்கமா இல்லை உனக்கு, அசிங்கமா இல்லை, உன் வீட்டில் யாருன்னா பார்த்தேன்னு நினைக்கிறேன், அப்படி வலிரிய நல்லா வரணும், அசிங்கமா பண்றேனா, கேவலமா பண்றேன், நான் அப்படியே சொல்றேன்.
ஆமா. ம். ம். ஓ.
அவர் அதை எடுத்துக்கவே இல்லை, அவர் அதை எடுத்துக்கவே இல்லை. அதெல்லாம் உண்மைதான், அந்த ரியாக்ஷன் எல்லாம் உண்மைதான். அவர் வலியுது, அவர் பார்த்த ஐயோன்றது ஒரு கட்ட வரைக்கும் எங்கேயாச்சும் நடிக்குவாரு. பட் அவர்கிட்ட அதான் சொல்றேனே, தெளிவா இருக்காரு, எங்க என்ன பண்ணுன்றது அவருக்கு தெரியுது. இந்த விஷயத்துல மனுஷனை மாட்டிக்குவாரு.
<laughs> Okay, when it's comes to women or அந்த மாதிரி வரும்போது.
அவர் கொஞ்சம் என்ன சொல்றது, அவரோட இன்னசென்ஸ் தான் அது. அந்த இன்னசென்ஸையும் தாண்டி இது வரைக்கும் அந்த மாதிரி அந்த மனுஷன் அவ்வளோ க்ளோஸ் யாரு கூடயும் இருந்தது இல்லை.
புரியுது புரியுது.
அதை பார்க்கும்போது அவரையும் தாண்டி அவருக்குள்ள இருக்கிற அந்த வாலிப பையன் வெளியே வந்துடுறானோ அப்படிங்கிற மாதிரி தான்.
ஓகே ஓகே, ரைட் ரைட். சார், இப்போ இவ்வளோ அழகாக வே பண்றீங்க, ஒவ்வொருத்தரை பத்தி அவரோட கேரக்டர் அனாலிசிஸ் டீடைலிங் முதற்கொண்டு தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. உள்ளுக்குள்ள எனக்கு தெரிஞ்சு நீங்க இன்னும் ஓப்பனாகவும் பேசியிருப்ப. கம்ருதீனுக்கு எடுத்துங்க, கம்ருதீன் பார்த்தீங்கன்னா அவரு சில பேருக்கு அவரை பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது, அது செகண்டரி. பட் இருந்தாலும் ஹீஸ் மேக்கிங் சம் கண்டென்ட். ஏதோ ஒரு விஷயம், பார்வதி கூட சண்டை போடுவாரு, ரொமான்டிக்கா பேசுவாரு, திரும்ப வந்து இங்க சண்டை போடுவாரு, நீங்க ஒரு பிராங்க்லாம் பண்ணீங்க. பட் ஏதோ ஒன்று பண்றாரு, ஆடியன்ஸ்க்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க இப்ப வெளியில வந்து ஃபீல் பண்றீங்களோ, பீட் நல்லதோ தப்போ ஏதாச்சும் ஒன்று ஹேப்பனிங்கா பண்ணிட்டு இருந்திருக்கணும். நம்ம
நான் பண்றது உள்ளே இருக்கிறவங்க கன்வின்ஸ் ஆயிட்டாங்க. உள்ளே இருக்கவங்க கூட எல்லாரும் இப்போ யாராச்சும் இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் என்கிட்ட ஒரு பிஹேவியர் காட்டுறீங்கன்னா அந்த பிஹேவியர் என்னங்கிறதுன்றதை நான் ரொம்ப திருத்தமாக சொல்லிடுவேன்.
ஆ ஆ சரி சரி.
கரெக்டாக சொல்லிட்ட பிறகு நீங்கள் அதுக்கப்புறம் என்கிட்ட அந்த பிஹேவியர் கொண்டு வர மாட்டீங்க. என்னோட ஸ்பெக்ட்ரமில் அது நடக்காது. இதே மாதிரி அந்த வீட்டில் எல்லாருக்கும் கூட எனக்கு ஒன்று நடந்துச்சு. இப்போ யாருமே என்கிட்ட வந்து அந்த மாதிரி ஒரு நடிப்பு போடல, யாருமே அந்த மாதிரி ஒன்று பண்ணல.
ம்.
நான் மூணாவது நபரோட பிரச்சனைக்கு நான் போனேன்னா எல்லா பிரச்சனைக்கும் நான் மூணாவது நபராக போகணும்.
ஆ ஆ ஆ ஓகே.
அப்போ நான் சபரி ஆயிடுவேன். அதுவும் எனக்கு விருப்பம் கிடையாது. நான் நானாக இருக்கணுன்றது ரொம்ப ஷார்ப்பாக இருந்தேன்.
ஆமாம்.
எங்கெல்லாம் நான் பேசணுமோ நான் என்னோட வாய்ஸ் நான் த்ரோ பண்ணியிருக்கேன்.
சரி.
பட் நான் இன்னும் நிறைய இடத்துல வாய்ஸ் த்ரோ பண்ணியிருக்கணும், நிறைய இடத்துல நான் பேசியிருக்கணும்.
ம்.
பட் நான் சம்டைம்ஸ் யோசிப்பேன், அது எந்த இல்லை, that is not my battle இல்லை, நான் ஏன் அதுக்கு போகணும்? ஏன்னா எனக்கு ஒன்று அட்டாக்னாக்கா எனக்கு 18 பேர் அட்டாக் பண்ணுவாங்க.
ஆ
என் மேலே அட்டாக் அடிக்கணும்னாலும் 14 பேர் 18 பேரும் அட்டாக் பண்ணுவாங்க.
சரி சரி.
எனக்கு யாருமே வந்து நின்று பேச மாட்டாங்க.
பட் ஒரு பக்கம் நீங்க எப்படி சொல்றீங்கல்ல, இன்னொரு பக்கம் நாங்க வெளியில இருந்து பார்க்கும்போது ரம்யா ஜோவா இருக்கட்டும், கெமியா இருக்கட்டும், இவங்கெல்லாம் என்ன பெருசா பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்கன்னு தெரியல. அதிகமா நாங்க இப்ப நாங்க ஒரு வேளை 24x7ல பாக்குறவங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. பட் அந்த 1 hour ஷோல பார்க்கும்போது வேர் are this people, எங்க தான் இருக்காங்கன்ற மாதிரி இல்ல. ஒரு 6 பேர் 7 பேர் வச்சு தான் தொடர்ந்து கண்டென்ட் போயிட்டு இருக்கு.
ஆமாம்,
ஆனா பெருசா காட்டப்படாத அவங்க உள்ள இருக்காங்க. அங்கங்க ஏதாச்சும் ஒண்ணு பண்ற Praveen Raj வெளியே இருக்காரு.
மக்களை தான் கேட்கணும். வெளியே வந்துட்ட பிறகு நம்ம இவ்வளோ ஃபீல் பண்ணுறோம்ல, பட் உள்ளே இருக்கும்போது அந்த ஒரு ஓட்டு தானே, அந்த ஓட்டை எத்தனை பேர் போட்டிருக்காங்க. நிறைய பேர் என்ன சொல்கிறது வந்து, நான் எத்தனை மிஸ் கால் கொடுத்தேன் தெரியுமா, ஒரு நாளைக்கே 100 மிஸ் கால் கொடுத்தேன். ஒரு நாளைக்கு 100லாம் கொடுக்க முடியாது, ஒன்று கொடுத்தா தான் கணக்குக்கு வரும். ப்ளஸ் பிஆர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு ரோல் வகிக்குது கண்டிப்பாக.
இல்ல உள்ள வச்சுட்டு தான் வந்திருக்காங்க நிறைய பேர்.
எல்லாமே அதுக்கு பயங்கரமாக செலவு பண்ணுறாங்க.
விசிபிள்
நான் என்ன சொன்னேன், யோ அதான் என் சம்பளமே இங்கே எனக்கு, நான் அதை வச்சு தான் என் பொழப்பே நடத்தும், வாழ்க்கையை அதை வச்சு பிளான் பண்ணுறேன், நீ அதை வச்சு கேம் பிளான் பண்ணுற அப்படின்னு நினைக்கும் போது அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் இல்லை.
கேள்விப்பட்டீங்களா நீங்க அதெல்லாம்? இல்ல.
அது ஒரு மிகப்பெரிய விஷயம். நம்மளுக்கு அது இருந்திருந்தா ஒரு வேளை இன்னும் பயங்கரமாக நம்ம ரீச் ஆகிருக்க முடியுமோன்னு சொல்லிட்டு.
சரி சரி, ஓகே.
ஏன்னா இப்போ உள்ள நான் இருக்கும்போது ரீச் ஆகாத விஷயங்கள்லாம் இப்போ வந்து லைவ்லேருந்து எடுத்து போடுறாங்க.
ஆ
இப்போ நான் என்னோட இந்த கணிப்பு சொன்னீங்கல்ல, நான் இவ்வளோ கணிச்சு நான் சொல்கிறேன், உள்ள அதை பண்ண முடியாது, அதுக்கு வந்து ஒரு ரீசன் இருக்குது.
ஆ
ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் வெளியே வந்துட்டு நான் பார்த்துட்ட பிறகு நான் அதை பற்றி பேசுறதுன்றது ஓகே. உள்ளே இருக்கும்போது அவங்களுக்கு நான் சொல்லிடுறேன் ஓப்பனாக, என்னண்ணா இப்படி இருக்கிற, ஏன்னா இப்படி இருக்கிற, நீ ஏன்னா இப்போ ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி அதை அவங்க என்கிட்ட கேட்டுக்கிறாங்க. கேட்டுக்கிட்டு அவங்க அதுக்கப்புறம் அதை பெருசாக பண்ணுறதில்ல. ஸோ என்னோட கண் பார்வையில் அது நடக்கிறதுல தூர தூரமாக அவங்க என்னென்ன பண்ணுறாங்க அதை பண்ணிக்கிறாங்க.
சரி சரி, ஓகே.
அந்த வீட்டில் எந்த ஆங்கிள் இருந்து எந்த மிரர்லேருந்து எது பார்த்தாலும் அந்த ஃபுல் வீடே தெரியும்.
ம் ம்
That house is very special, it's very magical.
right right, okay. நீங்கள் வரும்போது ஒரு உங்ககிட்ட ஒரு கோவம் இருந்துச்சுல, திரும்ப நான் அந்த வீட்டுக்கு போகணும், இதெல்லாம் நான் பண்ணணும்னு நினைச்சேன். நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் இதெல்லாம் விட்டுருங்க. பட் இப்போ உங்களுக்கு வெளியில வந்து ஒரு அனலைஸ் இருக்குல்ல, ஓ வீட்டுக்குள்ள இதெல்லாம் நடந்துச்சா, இந்த மாதிரிலாம் கேரக்டர்ஸ் இவ்வளோ பேர் இருக்காங்களா, இவ்வளோ பின்னாடிலாம் நடக்குதான்னு. What if again Praveen அவர்களை வீட்டுக்குள்ள அனுப்புனா, பழைய பிரவீனெல்லாம் விட்டுருங்க, what you'll do now?
அல்ல, அந்த பிரவீன் செத்துட்டான் இல்லைங்களா? ஏன்னா கமெண்ட்ஸ்லாம் அப்படி தானே இருக்குது. ஒருத்தன் செத்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது. உயிரோட அவர் இருந்திருந்தா அவர் நல்லவர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது சரிப்பா, அவன் செத்த கணக்கு தான். இப்போ உள்ளே போனாலாம் கொஞ்சம் கஷ்டம் தான் அவங்களுக்கு. நான் இதை தான் வந்து அப்பவும் சொல்லிட்டு போனேன். பட் அப்போ எனக்கு அந்த கான்ஃபிடன்ஸ், அந்த கிளாரிட்டி கொஞ்சம் இருக்குல்ல.
But இப்போ அது
தன்னம்பிக்கைன்றது ஒரு சில இடத்துக்கு மாதிரி.
யாரை கேட்பீங்க பிரவீன் முதல்ல போயிட்டு இத கேட்கணும்டா நான் முதல்லண்ணா?
<laughs> வியானாவை தான் கேட்கணும். ஆர்டிஸ்ட் தானே, என்ன ஏன் அந்த முகத்தை வச்சு இப்படி நடிக்கிற? வேற கானா வினோத்தை கேட்பேன், உன் கூடயே சுத்தினிருந்த, ஜாலியாக இருந்த,
ம்
ஆனாலும் ஒரு சில விஷயத்துல என்ன நீ எதிரியா தான் பார்த்தேன்னு பார்வதியை கேட்கணும், சபரியை கேட்கணும், கனியக்கா இருப்பாங்களான்னு தெரியல கேட்கறதுக்கு.
ஓகே, நீங்க நினைக்கிறீங்களா அடுத்த?
இந்த வாரம் எனக்கு ஒரு பக்கம் கனியக்கான்றது இருக்கு.
ஓகே.
பட் அரோரா இருக்கிறதுனால அவங்க ரொம்பவும் கேட்டதுனால, மக்கள் தரப்புல இருந்து அவங்க மேல ரொம்ப வெறுப்பு இருக்கிறதுனால, I think வெறுப்புன்றதை தாண்டி அவங்க ஏதோ கொடுக்கலன்றதை தாண்டி I think it's Aurora அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது.
ம்
பட் யா, வியானாவை கேட்பேன், சுபிக்ஷாவை கேட்பேன், விக்ரமை கேட்பேன், எல்லாரையும் கேட்பேன். ஏன்னா எல்லாரு கூடயும் நான் நல்லா இருந்துட்டேன், எல்லாரு கூடயும் பர்சனலாக நான் கனெக்ட் ஆயிட்டேன்.
ம் ம் ம்.
நான் வெளியே வந்துட்ட பிறகு பார்த்தாக்கா இப்படி தெரியுறீங்களா கேமரால, நீங்க பண்ற வேலைங்க இப்படி இருக்கா ஃப்ரேம்ல, எனக்கு அது தெரியலையே. நீ எல்லாருமே கேமராக்காக ஒன்று பண்ணுவாங்க, நான் கேமராக்காக ஒன்று நான் பண்ணோம், நான் பண்ணவே இல்லை. ஏன்னா இது என்னோட 18 வருஷம் ஜேர்னியோட மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட். அதை நான் ஒரு அந்த இடத்துல போயிட்டு ஒரு ஃபேக் நடிகனாக இருக்கணும்னு எனக்கு இல்லை.
சரி சரி சரி.
அது ஒரு வேளை அப்படி நான் ஃபேக் நடிகனாக இருந்து ஒரு விஷயம் பண்ணியிருந்தேன் அப்படின்னா இன்னும் 2-3 வாரத்தில் நான் வெளியே வந்திருந்தாலும் எனக்கு இந்த ஒரு அரவணைப்பு மக்கள்கிட்ட இந்த ஒரு வரவேற்பு இருக்குமான்னு எனக்கு தெரியல.
எப்படி இருந்துச்சு? ஒரு வீடியோ பார்த்தோம், லைக் நீங்க கோயிலுக்கோ எங்கேயோ போறீங்க, எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணாங்க, ரொம்ப அழகா இருந்துச்சு அது பார்க்கவே.
ஆமாம், அழுதாங்க வந்து ஒரு அக்கா, விடுமா ஒன்றும் இல்லைம்மா, don't worry, I have goosebumps, I should not like.
ஆ. Yeah.
ஏன்னா இந்த மாதிரி விஷயத்தில் இப்போ ஒரு இன்டர்வியூனா ப்ரிப்பேர்டாக வந்தவங்க இப்படி தான் பேசணும்னு இருக்குல்ல ப்ரோ, அது இல்லை ப்ரோ, நவீன் ப்ரோ, அது அது எனக்கு தெரிஞ்சு அது நம்மளுக்கு சர்வ் பண்ணாதுன்னு நான் நினைக்கிறேன். நம்ம வேலையில் வேணால் அது காட்டலாம், ஒர்க்கில் காட்டலாம். நம்ம ஷூட்டிங் ஸ்பாட் பண்ணோம், மேக்கப் போட்டு ஒரு ஆர்டிஸ்டாக ஒரு கேரக்டராக இறங்கும்போது நம்ம அதில் காட்டலாம். இதில் நம்ம காட்டி நம்மளுக்கு எதுவும் ஒரு இல்லை. மக்கள் நான் சொன்னோம், ஒருத்தர் நான் சூப்பர்ண்ணா, நான் வேறு லெவல், நான் நினச்சி கூட பார்க்கலண்ணா. அவங்க பேசும்போது ஒரு தேர்ட் பர்சன் பெர்ஸ்பெக்டிவ்ல பேசுகிற மாதிரியே இல்லை.
Okay.
அது அன்பாக நேராக வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுடா அந்த மாதிரின்னு.
Ah.
ஏன்னா நான் அவங்களுக்கு வந்து ஒரு அண்ணனாவோ ஒரு அவங்க வீட்டு ஒரு தம்பியாவோ கனெக்ட் ஆகிறதுக்கு உண்டான விஷயங்களை நான் இன்னும் பண்ணலைன்றத காரணத்தினால தான் அந்த நேரத்தில் எனக்கு அந்த ஓட்டு வராமல் நான் வந்தேன். பட் அவங்க என்கிட்ட நான் வந்துட்ட பிறகு பேசும்போது லிட்ரலாக அவங்க எனக்கு வந்து ஒரு வீட்டில் ஒருத்தவங்க மாதிரி, ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட் மாதிரி அப்படின்னு தான் என்கிட்ட பேசி பழகுனாங்க. ஸோ அது தமிழ்நாட்டு அன்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, நான் பார்ன் பாட் பெங்களூர் தான், பட் I'm Tamilian.
Really really.
அதுவே ஒரு பெரிய பிரச்சனையாக சொல்கிறாங்க.
<laughs>
எதுக்கு அப்படி சொல்கிறாங்கன்னே தெரிலங்கன்றது. இப்போ நான் பேசும்போது வந்து உள்ள நான் நானாக இருந்ததுனால தான் நிறைய பெங்களூர் தமிழ் எனக்கு வந்தது. இப்போவும் நான் பேசும்போது கொஞ்சம் அங்கங்கே வரேன். ஏன்னா சீரியலில் பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்ட் சொல்கிறது எல்லாமே பயட் பண்ணிட்டு பண்ணுவோம். தெலுங்குனா கூட ஃபுல் ஸ்கிரிப்ட் ப்ராக்டிஸ் பண்ணிக்குவேன், மலையாளம்னாலும் ஃபுல் ப்ராக்டிஸ் பண்ணிக்குவேன், ஹிந்தினாலும் பேசுவேன், உருது பேசிடுவேன், எல்லாத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணி பேசுவேன்.
Okay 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 okay.
தமிழ் அப்படி இல்லைல்ல, அது நான் சரளமாக நான் பேசக்கூடிய ஒன்று தான்.
புரியுது.
அதில் என்னோட கம்ஃபர்ட் டோன்னு ஒன்று இருக்கும், அது வரும்.
சரி சரி சரி.
பட் Tamil நாட்டோட தமிழ் மக்களோட அன்பை நான் அங்கே பார்த்துட்டேன்.
Nice nice. எங்களுக்கு எப்போ உங்களை பற்றி இன்னும் முழுமையாக தெரிஞ்சுச்சுன்னா, நீங்கள் பிக் பாஸ் வீட்டில் இருக்கும்போது கலாட்டால இருந்து உங்கள் வீட்டுக்கு போனாங்க ஃபார் இன்டர்வியூங்க, உங்கள் ஒய்ஃப் மனைவியை இன்டர்வியூ எடுக்க. அப்போ பார்க்கும்போது அவங்க உங்களை பற்றி சொன்னதாக இருக்கட்டும், உங்கள் ரெண்டு பேருக்குள்ள இருக்க அந்த ஒரு அன்பு காதல் அதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதை தாண்டி எங்களுக்கு என்ன தெரியுமா ஆச்சரியம், ஒரு மனுஷன் இவ்வளோ வருஷமா இண்டஸ்ட்ரியில இருக்காரு, ஹீஸ் பீன் ஆக்டிங் பீட், பெரிய திரையோ சின்ன திரையோ அவர் நடிக்கிறாரு. அப்போ எங்களுக்கு ஒரு பின்னம் இருக்கும்ல, அவர் நல்ல ஒரு சஃபிஸ்டிகேட்டட் அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இருப்பாங்க, ஒரு பயங்கரமா ஒரு கார்ல இருப்பாங்கன்னு. பட் அங்க வரும்போது எல்லாமே ஆப்போசிட்டா இருந்துச்சு. அவங்க சொல்லும் போது இப்பயும் ஒரு ஷூட்டிங்க்கு ரேபிட்ல போவார், இல்லை ஆக்டிவால போவார், ரொம்ப ரேரா தான் கார்ல போவாங்க.
ஆமாம்,
அண்ட் நீங்க இருக்கக்கூடிய வீடு அதெல்லாம் பார்க்கும்போது இவர் இன்னும் கொஞ்ச நாள் இருக்கணும் ஏன் பிக் பாஸ்ல, ஒரு ஃபினான்ஷியலா ஒரு செட்டிலாவாச்சும் இருக்கணும்.
அது ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிருச்சு எனக்கு.
ம்.
ஏன்னா ஆனஸ்டாக சொல்லணும்னா ஒரு ஃபஸ்ட்டு தாலி, ஃபஸ்ட்டு போட்ட மோதிரம், ஒரு செயின், அவங்களோட ஒரு மூக்குத்தி, ஒரு கம்மல் எல்லாம் நாங்கள் வச்சுருந்தோம் கடையில்.
ம்.
அதெல்லாம் எங்கள் மீட்க முடியல.
ம்.
ஒரு ரொம்ப கம்மியான தாலி முதற்கொண்டு வச்சுருந்தோம்.
தாலி முதற்கொண்டா? ஆ.
அவர் வீட்டுக்கிட்ட வந்து சைன் வாங்கிட்டு போயிட்டார். விற்றுட்டோம் நாங்கள், நீங்கள் வட்டி கட்டல அதுக்கு அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் ரொம்ப உடஞ்சிட்டோம் நாங்கள். நான் அப்போ கூட கேட்குறேன், எங்கேயாச்சும் கடன் வாங்கியாச்சும் அந்த 2 மோதிரம் மட்டும் வாங்கிடலாமே, நான் அதை தான் முதல்ல மாற்றணும்.
ஓ.
ரொம்ப கம்மி தான், சின்ன மோதிரம் தான், அதை மட்டும் வாங்கிடலாமே வாங்கிடலாமே. ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த வாய்ப்பு நான் உள்ளே போனேன். எனக்கு அதான் இப்போ பணம் அப்படிங்கிறது வந்து முதல்ல வந்து ஒரு 100 ரூபாய் ஒரு பொருள் சாப்பிட்ணுன்னா ஒரு திங்கிங் இருக்கும். 100 ரூபாய் சாப்பிட்றலாமா, அது எங்கேயாச்சும் நம்மளுக்கு இடிஞ்சிருமா. பட் ரீசெண்டாக வந்து ஒரு 300 ரூபாய்க்குனா கூட பரவாயில்ல, ஒரு 200 ரூபாய்க்குனா கூட சாப்பிட்லாம், பார்த்துக்கலாம், விடு, வேலை வந்துடும், வேலைக்கு போயிடலாம்.
ம்.
ஒரு பிக் பாஸ் உள்ளே போயிட்டு நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தேன். ஓகே, இத்தனை நாள் நம்ம லைஃப்பில் இது மாறும், அதுக்கப்புறம் நமக்கு இது மாறும், நமக்கு இது மாறும், நம்ம யாருக்கெல்லாம் கொடுக்கணுமோ அதெல்லாம் நம்ம கொடுத்துட்டு அடுத்து நம்மளுக்கு என்ன வேலை வாழ்க்கையில் நம்ம அதை பார்க்கலாம்.
ம்.
நான் அங்கேயும் சொல்லியிருப்பேன், ஆக்சுவலாக அது டெலிகாஸ்ட்டில் வரலன்னு நினைக்கிறேன். நான் பட் ஒரு ரொம்ப சென்சிட்டிவாக இருந்தேன்.
ஆ.
சரி, பொண்டாட்டிக்கு நான் இன்னும் நிறைய பண்ணோன்னு இருந்தேனே அப்படிங்கிற மாதிரி தான் நான் இருந்தேன். ஏன்னா அவங்க நல்ல குடும்பத்து பொண்ணு, அவங்க நல்ல குடும்பம், பெரிய குடும்பத்து பொண்ணு, அவங்க எல்லாத்தையும் விட்டு தான் வந்தாங்க. அப்போ அந்த வைராக்கியம் அப்படிங்கிறத தாண்டி நம்ம ப்ரூவ் பண்ண லைஃப்பில் நம்மளை வச்சு காப்பாற்ற முடியுன்றத ஒரு ப்ரூவ் பண்ணன்ற ஒரு இடத்துல இருக்கும்போது ஒரு டக்குன்னு நாங்கள் வெளியே அனுப்பிட்டாங்கன்னு ஒன்று. ஸோ அதான் பைக்கு தான் எப்போவுமே. பைக் எப்போயாச்சும் ரொம்ப முடியல, மழை இல்லை எனக்கு வந்து ரொம்ப முடியலம்மா, நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தூங்கிட்டு போகணும்னு நினைக்கிறேன் நினைக்கும் போது ஒரு கேப் எடுப்பேன். நிறைய பைக் தான். இப்போ ரீசெண்டாக தான் வந்து சொன்னாலே வந்து எல்லாரும் கொஞ்சம் சிம்பத்தின்வாங்க, அந்த மாதிரியே கிடையாது. காயலாங்கடையிலேருந்து ஒரு காரை ரிகவர் பண்ணேன்.
ம்.
அந்த காரை பார்க்கும்போது எனக்கு என்னை பார்த்த மாதிரி ஒரு ஃபீல், ஒரு ஆனஸ்டான ஒப்பீனியன். நான் பார்த்தேன் அந்த வண்டி ஃபுல்லாக உடஞ்சி இடிஞ்சிருந்தது. பட் சம்வேர் கொஞ்சம் ஒரு சின்ன லுக் இருக்குது. எனக்கு தோணுது வந்து நம்ம எப்படியும் செகண்ட்ஸாக எடுப்போம், முதல்ல நம்ம எடுத்தாலுமே கொஞ்சம் அந்த அந்த லுக் இருக்கிற ஒரு காருன்றது எனக்கு எப்போ நிறைய விஷன் பார்ப்பேன், நிறைய விஷன் பார்ப்பேன். பிக் பாஸ் வீட்டில் கூட உக்காந்துட்டே இருப்பேன். அக்கா இப்போ லிவிங் ரூம் கூடுவார் பாருங்கன்னு, எல்லாரும் லிவிங் ஏரியாவுக்கு வாங்க அப்படின்னு அவர் சொல்ல சொல்ல எனக்கு அது ஒரு தாட் அப்படின்னு மாதிரி இருக்கும். சரி, அப்படி தான் ஒரு காரை பார்த்து காயலாங்கடைக்கு போகிறதுக்கு 38,000 ரூபான்னு சொன்னாங்க. அந்த மாதிரி எடுத்து ஒன்று எடுத்து குட்டியாக கொஞ்சம் கொஞ்சமாக வயறு அது இது நல்லா வச்சு ஒரு நம்ம அமெரிக்கன் ட்ரீம் மாதிரி அவங்க கேரேஜில் வச்சு ஒர்க் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி நாமளே கேரேஜுக்கு போய் ஒன்று ஒன்றா எடுத்து ஒர்க் பண்ணி ஒரு குட்டி மூவபிள் கார் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
ஆமா.
அதான் உள்ளே போய் வந்தால் எல்லாம் மாறி இருக்கும்.
<laughs> ரைட், ரைட்.
பட் அல்டிமேட் எய்ம்ன்றது வந்து இப்போ எனக்கு கம்ஃபர்ட் வேணும், எனக்கு லக்ஸுரி வாழ்க்கை வாழணுன்றது கிடையாது.
ம்.
எனக்கு என் திறமையை காட்டணும், நான் நடிக்கணும்.
அது நடிப்பு சினிமா தவிர்த்து எனக்கு தெரிஞ்சு வேறு எதுவும் இல்லை என் வாழ்க்கையில், எனக்கு தெரியாது.
நீங்க எலிமினேட் ஆகி வீட்டுக்கு வரீங்க, அவ்வளோ அழகாக உங்க மனைவி ஆர்த்தி எடுத்து மாலைலாம் போட்டு வரவேற்கிறாங்க. பட் உங்க முகத்துல சந்தோஷமே இல்லை. It was like நான் உனக்காக நிறைய பண்ணணும்னு நினைச்சேன், ஆனா எதுவுமே பண்ண முடியாம வந்துட்டேன்டி, அந்த மாதிரி ஒரு ஃபீலாக இருந்துச்சு.
நான் ஒரு ரெண்டு இல்லை ப்ரோ, வரல ப்ரோ.
வாய் ஒரு சிரிச்சிருக்கலாமே கொஞ்சம்.
இப்போது இவங்க சொன்னதுனால தான் காலைல கூட ஏதோ ஒரு கோட் பார்த்தேன் நான், ஸ்மைல் is very powerful அப்படின்னு. அதனால தான் நான் இப்போ சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்ன சொன்னாங்க அவங்க? என்ன சொன்னாங்க wife? Like she's a biggest support. We felt like Karthik and Yamini மாதிரி we felt.
சரி, அதான் சொல்கிறேனே, எது வேணாலும் கோவத்தை கூட நம்ம ஃபேக் பண்ணலாம், எமோஷன்ஸை நம்ம ஃபேக் பண்ண முடியாது. எஸ்பெஷலி ஒரு ஆக்டருக்கு. இப்போ எனக்கு ஆல்ரெடி நீங்கள் சொல்லி எனக்கு அடிச்சது அப்படிங்கிறத விட ஐஷோ அந்த இடத்துல பார்க்கும்போது வந்து நான் காரில் இருந்தேன். கார்லேருந்து இப்படி இறங்கின உடனே அந்த டோர் ஓப்பன் பண்ணிட்டு தூரத்துலேருந்து ஐஷோவை பார்த்த உடனே நீ வா அப்படின்னா, அது அது அதான் சொல்கிறேனே, எல்லாரும் அவங்க ஒய்ஃபை காப்பாற்றணும். ஒரு ரூபா இருந்தாலும் 100 கோடி இருந்தாலும் அவங்கள நம்ம காப்பாற்றணும். ஆரம்பத்தில் எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, என்ன சொல்லுவாங்க, ஒய்ஃபு அவன் என் பேச்சை கேட்டுன்னு இருக்கணும், நான் அவள் பேச்செல்லாம் கேட்க மாட்டேன் அப்படிங்கிறது. சுத்த போய் அவங்க கிட்ட நம்ம என்ன கொடுத்தாலும் மல்டிப்ளை பண்ணி கொடுப்பாங்க. அவன் வந்து இந்த டோர்ல என்ன நீ வாமா நீ வாடி தங்கம் அப்படின்னு ஒன்று எதுவுமே மைண்டுக்கு வரல. அப்பா ஒருத்தி இருக்காளா இவங்க
எவ்வளோ லக்கியா நீங்க ஃபீல் பண்றீங்க உங்க மனைவியா கிடைச்சதுக்கு?
சார், இதை விட என்ன சார் வேணும் ஒருத்தனுக்கு வாழ்க்கையில்?
ம்.
அதுவும் நான் என் லைஃப்பில் எஸ்பெஷலி என்னோட ஜெர்னி நான் பார்த்துட்டு வந்த பிறகு ஒருத்தங்களுக்கு நான் இவ்வளோ அவங்கள ஒரு ஃபோர்ஸாகவும், ஃபோர்ஸுன்னு கிடையாது, அவங்கள அவ்வளோ டார்ச்சர் பண்ணி அவங்கள மென்டலி அவ்வளோ இது பண்ணி அவங்க அப்பா அம்மா முதற்கொண்டு நான் அந்த கஷ்டத்தை கொடுத்து, ஏன்னா எங்களுக்குள்ளே வந்து கொஞ்சம் இன்டர் ரிலீஜன் மேரேஜ்ன்றதுனால அது ரொம்ப பெரிய விஷயமா போச்சு.
யா யா.
அப்போ பெங்களூர்லேயும் சரி நிறைய லா கூட போட்டுட்டு இருந்த டைம் அந்த டைம்.
ம் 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 ம்.
ஸோ எந்த மூவ் எடுத்திருந்தாலுமே கொஞ்சம் பெரிய பிரச்சனையாக அது போயிருக்கும்.
ஓ.
அதெல்லாம் தாண்டி நான் தான் வந்தவங்களை கூட நான் ஒரு 8 மாதம் அவங்க என்னை விட்டு போயிட்டாங்கன்னா, அப்போ நான் மேரேஜுக்கு அப்புறம் கூட ஒரு மைண்ட், ஏன்னா எனக்கு வேலை தான், எனக்கு வேலை இருந்துச்சுன்னா நான் குழந்தை.
ம் ம் ம்.
காலை எந்திரிச்சேன்னா ஜாலியாக சத்யராஜ் சார் சொல்லுவார்ல, அந்த மாதிரி அந்த 15 மினிட்ஸ் முன்னாடி எந்திரிச்சு பல் வலிக்கிற ஒருத்தன் நான். அழகாக அப்படியே ட்ரெஸ் ஆகிட்டு ஷூட்டிங் போனவன் வாட்ஸ்அப் காய்ஸ் அப்படி இறங்கி வேலை பார்க்குற ஒருத்தன் நான். வேலை இல்லாத ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும் தெரியுங்களா? எவ்வளோன்னு எழுதுவீங்க, எவ்வளோன்னு நீங்கள் ட்ராக்ஸ் ரிலீஸ் பண்ண முடியும், எவ்வளோன்னு கை மறுத்துறோம். ரீல்ஸ் பார்த்து, இன்ஃபர்மேஷன் ரீல்ஸ் பார்த்து கேதர் பண்ணி பார்த்து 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 டெக்னாலஜிஸு டெக்கு அது இதுன்னு பார்த்து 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 அப்படி உடம்பு ஃப்ரஸ்ட்ரேட் ஆகும். அந்த டைமில் வந்து இவங்க ஏதாவது நம்ம வேலையை பற்றி ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா நம்மளை உடஞ்சிரும்.
அப்போ இதுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்மளை ஒரு கார்னர் பண்ணி ஒன்று சொன்னாங்கன்னா உடஞ்சிரும். இப்போ அதான் சொன்னேன், ஒரு ஒய்ஃப் எந்த மாதிரி இருந்தாலுமே அவங்க எப்படி இருக்கலாம் அப்படின்னு நிர்ணயிக்கிறது அந்த ஆண் தான். அந்த ஆண் தான் அவங்களுக்கு மரியாதையும் அன்பும்.
ம் ம்
ஆம்பளைக்கு மரியாதை முக்கியம், பெண்ணுக்கு அன்பு ரொம்ப முக்கியம். இது ரெண்டுமே இவங்களுக்கு இவங்களுக்குன்னு இல்லாமல் அதை மியூச்சுவலாக நம்ம எப்போ ஷேர் பண்ணிக்கிறோமோ அப்போ அந்த குடும்பம் இல்லற வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும்.
ரியலி ரியலி. ம்.
எல்லா இருக்கிறவங்களும் கஷ்டத்தில் இருக்கிறாங்க, எதுவுமே இல்லாதவங்களும் ஹாப்பியாக இருக்காங்க. அது ஆப்போசிட்டாகவும் இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஹாப்பினஸும் சரி கஷ்டமும் சரி எல்லாமே கலந்து இருக்கணும். பட் என்னன்னா உண்மையாக நேசிக்கணும். அந்த நேசிக்கணுன்ற டைமில் ஒரு வெறுப்பு வரும், ஒரு கசப்பு வரும், என்னடா இது வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இன்னொருத்தருக்கு பார்த்து கம்பேர் பண்ணிக்கணும்னு தோணும். அதெல்லாம் இருக்கும். அதை தாண்டி நாம் அவங்கள அரவணைச்சு அவங்க நம்ம நெத்தியில் நம்ம ஒரு முத்தம் கொடுக்கணும்.
Nice nice nice.
நான் தான் சொல்கிறேனே, you should love your couple, you have to love your couple.
Excellent excellent excellent.
எங்கேனாலும் போகலாம் நம்ம வச்சுக்கிட்டு
Right. So கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு எல்லாமே சொல்லுவாங்களே, இது சில பேர் சொல்லுவாங்க, இது உங்களோட செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிக்க போது பிரவீன், இது ஒரு comeback.
ஒரு ஒருத்தரும்.
I think it's a Bigg Boss வீடு உங்களுக்கு ஒரு ரெசரக்ஷனான ஒரு இடம்னு நினைக்கிறேன். It
100% that's the very right word Naveen bro, resurrection.
exactly.
நான் என்னோட 18 இயர்ஸோட ஜேர்னியில் நான் ரொம்ப பார்த்துட்டேன் ப்ரோ. நான் போக போக யூஸ் பண்ணாத டிரான்ஸ்போர்ட் இதே கிடையாது ப்ரோ.
ம் ம் ம்
நான் பைக்கு, உருளைக்கிழங்கு லாரி, ஃப்ரண்ட்டு சீட்டு, அதாவது he will take 700 rupees for the ticket. நான் 300 ரூபா 400 ரூபா கொடுத்துட்டு அந்த ஹீட் இது மேலே உக்காந்து வருவேன். நின்றுன்னு வந்துக்கிறேன், கீழே உக்காந்து வந்திருக்கேன், யாருக்கும் தெரியாது. ட்ரெயினில் ப்ரோ வித்தவுட்டில் வரும் ப்ரோ, மாஸ்க் கட்டிக்கின்னு கேப் போட்டுன்னு என் சீரியல் பார்த்துட்டு போங்க ப்ரோ. பக்கத்தில் நான் சீரியலை பார்த்துக்கோ அழுவும் அப்படியே, இது எப்போ மாறும், இது எப்போ இதுக்கு நானும் ஒரு காரணம் தான். கொஞ்சம் நம்ம சுதானமாக இருந்திருக்கணும். ஆரம்பத்தில் ரூபா வரும்போது அந்த ரூபாவை நம்ம காப்பாற்றி வச்சிருக்கணும். அப்போவே என் மனைவி கிட்ட கொடுத்து வச்சிருக்கணும், அப்பா அம்மாட்ட கொடுத்து வச்சிருக்கணும், தான் பண்ணியிருக்கணும். நான் நிறைய டிசிஷன்ஸ், ஒரு வேளை நம்ம வாழ்க்கையில் பணம் நம்ம சம்பாரிச்சுக்கலாம், பட் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம அடையணும்னு ஒரு சில விஷயங்களை இழக்கணும். நான் என்ன இழக்க தயாராக இல்லை, என் கேரக்டர் எடுக்க தயாராக இல்லை, என்னோட கலையை இழக்க தயாராக இல்லை, என்னோட திறமைகளை இழக்க தயாராக இல்லை. கொஞ்சம் பணம் தானே இழந்துடலாம், சம்பாரிச்சுக்கலாம். அது நடந்துச்சு. பட் அது என்னை ரொம்ப துன்புறுத்தல் ஆளாக்கிடுச்சு.
Nice nice nice.
அந்த ஜர்னியில் it hurted me lot.
Right. But எனக்கு தெரிஞ்சு இது எல்லாமே தான் உங்களை திரும்ப ஒரு பெரிய ஒரு இதுவாக இருந்தேன். நீங்க ரொம்ப நாள் நினைச்சிட்டு இருந்த ஒரு மக்கள், ஓகே இது வரைக்கும் Praveen Raj okay is an actor அப்படி தெரிஞ்சு, இப்போ தாண்டி நீங்க அவங்களுடைய ஒரு வீட்டுக்குள்ளேயே ஒரு ஆளா இருந்தாங்க. அதனால தான் அவங்களுக்கு ஒரு கண்ணீர் வருது நீங்க வெளியில வரும்போது. என்ன ஆஃப் அவங்களுக்கு என்ன, இவர் பணம் சம்பாதிச்சுட்டு போக போறான்னு நினைக்காம இவர் நல்ல மனுஷன் நல்லா பண்ணாரு, அது ஒன்று நடக்குதுல்ல.
நியாயத்துக்காக நான்
ஸோ that shows. And எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் நீங்க சீக்கிரம் வெளியில வந்துட்டீங்க. அதை தாண்டி மக்களோட அன்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அண்ட் நீங்க உங்க மனைவிக்கு நிறைய பண்ணணும், அசெட் சேர்க்கணும்னு நினைக்கிறீங்க.
கண்டிப்பாக ஆசெட் அப்படிங்கிறத தாண்டி அவங்களுக்கு தேவை biggest asset we have it is just நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நம்மளுக்கு கிடைக்கணும்.
I think you she is the biggest asset of your life. Yeah.
அதுக்கப்புறம் நாம் இந்த இடத்துல இருக்கும்போது எப்படி இருந்தோம், அது நேரடியாக வந்து ஒரு பொலிட்டிக்கல் லைனால் தான் போவோம். எப்படின்னா நம்மளுக்கு ஆயிடுச்சுன்னா அடுத்தவங்களை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு. இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், அங்கே மக்கள் வந்து எதுக்கு கிளாப் பண்ணுறாங்க, எதுக்கு சேர் பண்றாங்கன்றதை நம்ம நோட்டீஸ் பண்ணுவோம்.
ம் ம் ம்
உள்ளேருந்து நம்ம பேசும்போது வீக்கெண்டில் சேதுபதி கிட்ட பேசும்போது தெரியும் நமக்கு.
ஆ ஆ ஆமா ஆமா ஆமா.
நான் அதை பார்க்கும்போது நான் ஒரு சில இந்த கேப்டன்சியில் வந்து என்ன அண்ணா திட்டும்போது என்ன சொன்னார், எல்லாம் பண்ணிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி மூவி வச்சிருக்காங்கன்னு எல்லாரும் கிளாப் பண்ணாங்க. ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருந்தது. நான் சொன்னேன், மக்கள் இவ்வளோ டீட்டெயிலாக கணிக்கிறாங்களே, இவ்வளோ டீட்டெயிலாக பார்க்குறாங்களே, அவங்களுக்கு நம்ம ஏதாவது பண்ணுவேன், ரொம்ப ஷார்ப்பாக இருக்காங்க. அப்போவும் எனக்கு அந்த இண்டிவிஜுவாலிட்டி இன்னும் ஸ்ட்ராங் ஆச்சு. ஏன்னா இந்த மாதிரி நான் வேற எது பண்ணியிருந்தாலும் என்னை சுற்றி ஒரு கேங் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக.
ம் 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 ம்.
I was very sure about it. But வெளியே வந்த பிறகு தான் அதனோட அவங்களோட ட்ரூ நேச்சர் எனக்கு புரியுது.
Nice nice.
ஓகே, இவங்க நிஜமாவே இப்படி தான் கணிக்கிறாங்க, இதுதான் உண்மை, மாற்று கருத்தே கிடையாது அப்படின்னு.
Okay. Right. But hopefully எனக்கு தெரிஞ்சு இது ஒரு பெரிய ஒரு கிக் ஸ்டார்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுடைய அடுத்த விஷயங்களுக்கு.
Definitely Naveen bro.
So மக்களோட ஒரு அன்பு கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் கரெக்டாக எல்லாம் பிளான் பண்ணி obviously with your wife and beautiful kid.
I don't have a child yet.
Okay, is not your kid, right?
He is not my son.
Sorry. <laughs> Right, I okay.
He is my mama's son.
Okay, right.
Tamilarasan அவர் தான் வந்து எனக்கு நிறைய கருத்தும் சரி, எனக்கு ஹெல்ப்பும் சரி, கூட இருக்கிற சப்போர்ட் தமிழன் நந்தினி அவங்க பையன்.
Nice, cool. சரி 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 சரி. ஓ, ஓகே, நைஸ்.
ஈரமான ரோஜால நான் வில்லன் நடிக்கும்போது அந்த சீரியல்ல குழந்தை அவர் வளர்ந்துட்டாரு.
ஓகே, குழந்தைய வளர்ந்துட்டாருன்னு நினைக்கிறேன். சரி, okay.
எனக்கு இன்னும் கிட்ஸ் இல்லை, இனிமே தான். ஒரே ஒரு குழந்தை இருக்கு, பொண்ணு, ஐஷோன்னு பேரு.
Nice, that's so sweet. So அடுத்து நீங்கள் தொட்டதெல்லாம் விளங்கட்டும், தட்டதெல்லாம் தலங்கட்டும்ன்ற மாதிரி எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும்.
நன்றி. I'm a big fan of you Naveen bro.
ஐயோ, that's
நான் ரொம்ப என்ஜாய் பண்ணுறேன் ஒன் ஆஃப் the interviews. உங்கள் ஸ்மைலுக்கும் சரி, உங்களோட இன்டர்வியூ ஸ்டைலுக்கும் எனக்கு ரொம்ப ஒரு, நானும் ஒரு Anchor தான், எனக்கு ஒரு இன்டர்வியூன்றது, எனக்கு இன்டர்வியூங்கிறது ரொம்ப பிடிக்கும்.
thank you, that's really commendable.
பட் இங்கே உங்க கூட இருக்கிறது இது எல்லாமே it's not.
Thank you, thank you. Pleasure is mine. ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, கண்டஸ்டன்ஸ் எடுக்கும்போது கண்டஸ்டன்ஸ்லாம் அமைதியாக இருக்காங்க, நீ என்ன அவ்வளோ கோவப்பட்டு எடுக்கிறீங்க, ஆசை எடுக்கிறீங்கன்னு. எனக்கு இந்த மனுஷன் முகத்தை பார்த்து எதுவுமே பண்ண தோணல, because is like அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்காரு.
Thank you, thank you,
Thank you so much. நிறைய நல்ல ஸ்வீட்டான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கட்டும். Thank you, thank you.
நன்றி. Thank you so much.
Title sponsors Ramraj Mrithu Towels, Max Gold, Cash for Gold, GT Holiday, Sunland presents Bigg Boss Season 9 exclusive interview. Supported by VCare, Jai Chandran, Darling, Anuj Styles.